வணக்கம் நண்பர்களே, உலகின் புகழ்பெற்ற நினைவிடங்களை பற்றி ஒரு காணொலியை பார்த்துருப்போம். பார்க்கலன்னா கீழே கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னும் நாட்டின் கொடிகள், பழமையான கோயில்கள், வரலாற்று சின்னங்கள் பற்றிய பொது அறிவு உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க தொடங்கலாம். இந்த கொடி எந்த நாட்டுடையது? டென்மார்க். இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது? நைஜீரியா. இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது? பிரேசில். இந்த கொடி எந்த நாட்டோட கொடின்னு தெரியுமா? மெக்சிகோ. இது எந்த நாட்டு கொடி? பனாமா.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அதேதான். படத்தில் காட்டப்பட்டுள்ள கொடி எந்த நாட்டோடது? செனகல். கொடியை பார்த்து நாட்டை யூகிக்க முடியுமா? கோஸ்டாரிக்கா. கொடியை பார்த்து நாட்டை யூகிக்க முடியுமா? டுனீசியா. இந்த கொடி எந்த நாட்டுடையது? கொலம்பியா. இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது?
செர்பியா.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். அங்க பாருங்க, அதுதான்.
இந்த இடம் எங்க இருக்கு? பொற்கோயில், பஞ்சாப். அமிர்தசரஸ் பொற்கோயில். அமிர்தசரஸின் பொற்கோவில் உலகின் அழகான மற்றும் புனிதமான நினைவிடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயில் சீக்கு கலாச்சாரத்தின் மிக முக்கியமான மதத்தலமாகும். கோவிலின் மேல் பகுதி முழுவதும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதனால் இதற்கு பொற்கோயில் என்று பெயருள்ளது. கோயிலின் நடுவில் அமிர்த சரோவர் என்ற பெரிய தண்ணீர் குளம் இருக்கு. அந்த குளத்தை சுத்தி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். பொற்கோயில் உலகெங்கும் உள்ள சிக்குகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து மதத்தினருக்கும் உரிய இடமாக உள்ளது. அதனால்தான் அமிர்தசரஸின் பொற்கோயில் உலகின் அழகான மற்றும் புனிதமான நினைவிடங்களில் ஒன்றாக கருதப்படுது. இந்த கட்டிடம் எங்க இருக்கு? Petronas Twin Tower, Malaysia. இந்த கட்டிடம் எங்க இருக்கு? ஸ்வெடோகோன் பகோடா, மியான்மர். இந்த இடம் எங்க இருக்கு? Mount Fuji, Japan.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரியா சொன்னீங்க.
இந்த இடம் எங்க இருக்கு? அக்ரோபோலிஸ் கோட்டை, கிரீஸ். இந்த இடம் எங்க இருக்கு?
Sagrada Familia, Spain. இந்த கட்டிடம் எங்க இருக்கு? Marina Bay Sands, Singapore. இந்த இடம் எங்க இருக்கு? மக்கா, காபா, சவுதி அரேபியா. இந்த இடம் எங்க இருக்கு? ஸ்டோன்ஹெஞ்ச், இங்கிலாந்து. இந்த கட்டிடம் எங்க இருக்கு? நியூ ஷ்வான்ஸ்டெயின் கோட்டை, ஜெர்மனி.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இத பார்த்தாலே நாடு நினைவுக்கு வந்துடும். சவுத் கொரியா, தென் கொரியா. படத்தில் காட்டப்பட்டுள்ள கொடி எந்த நாட்டோடது? இங்கிலாந்து. இத பார்த்தாலே நாடு நினைவுக்கு வந்துடும். ஜப்பான். இந்த கொடி எந்த நாட்டை சேர்ந்தது? அர்ஜென்டினா. கொடியை பார்த்து நாட்டை யூகிக்க முடியுமா? தென்னாப்பிரிக்கா.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
அருமை!
இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது? சிரியா. இந்த கொடி எந்த நாட்டோட கொடின்னு தெரியுமா? அல்ஜீரியா. இத பார்த்தாலே நாடு நினைவுக்கு வந்துடும். United States of America. இந்த கொடி எந்த நாட்டோட கொடின்னு தெரியுமா? நேபாளம், நேபாள். இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது? சுரினாம்.
இந்த படத்துல வித்தியாசமா இருக்கிற ஒன்னே ஒன்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதோ இதுதான்.
இந்த இடம் எங்க இருக்கு? பிராண்டன்பர்க் வாசல், ஜெர்மனி. இந்த இடம் எங்க இருக்கு? சாஞ்சி ஸ்தூபா, சாஞ்சி சுடுமண், இந்தியா. இந்த இடம் எங்க இருக்கு? உலுரு பாறை, ஆஸ்திரேலியா. இந்த கட்டிடம் எங்க இருக்கு? மோவை சிலைகள், ஈஸ்டர் தீவு, சிலி. இது எங்க இருக்கு?
சார்மினார், இந்தியா. இந்த இடம் எங்க இருக்கு? மச்சு பிச்சு, பெரு. இந்த இடம் எங்க இருக்கு? ஹம்பி, இந்தியா. இப்போ ஹம்பியை பத்தி பார்க்கலாம். ஹம்பி கர்நாடகாவில் இருக்கு. பழைய காலத்துல விஜயநகர அரசியலின் தலைநகரம் ஹம்பி தான். அந்த காலத்துல ஹம்பி மிகவும் பெரிய நகரம்னு சொல்லப்படுது. இங்க நிறைய அழகான கோயில்களும் பெரிய கற்சிலைகளும் இருக்கு. இங்க இருக்கிற கல் தேரை பார்த்தா ரொம்ப பிரமிப்பா இருக்கும். இப்போ ஹம்பி யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம். அதனால தான் உலகம் முழுக்க இருந்து மக்கள் வந்து ஹம்பியை பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த இடம் எங்க இருக்கு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இக்வாசு அருவிகள், அர்ஜென்டினா, பிரேசில். இந்த இடம் எங்க இருக்கு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை. தமிழ்நாட்டில் உலக புகழ்பெற்ற கோயில் தான் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில். இந்த கோயில் ரொம்ப பழமையானது. இங்குள்ள அழகான வண்ண சிற்பங்களும் பெரிய கோபுரங்களும் பார்த்தவர்கள் மனதை மயக்க வச்சிரும். கோவிலில் இருக்கும் அம்மன் பெயர் மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட சிறப்பு என்னன்னா அதோட தூண்களும் அழகான சிற்பங்களும் தான். மீனாட்சி அம்மன் கோயில் தமிழ்நாட்டோட பெருமை மட்டும் இல்ல, உலக புகழ்பெற்ற கோயிலாகும். இந்த கட்டிடம் எங்க இருக்கு? Empire State Building, United States of America. படத்தில் காட்டப்பட்டுள்ள கொடி எந்த நாட்டோடது?
ஜெர்மனி. இந்த கொடி யாருடையதுன்னு தெரியுமா? ருமேனியா. இந்த கொடி எந்த நாட்டுடையது? ஸ்வீடன். கொடியை பார்த்து நாட்டை யூகிக்க முடியுமா? அயர்லாந்து. இந்த கொடி எந்த நாட்டோட கொடின்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்து. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஒவ்வொரு நாட்டுக்கும் தங்களுக்கே உரிய அழகான இடங்களும் கலாச்சாரங்களும் கொடிகளும் இருக்கு. இன்னும் நிறைய நாடுகளுக்கும் இடங்களுக்கும் நம்ம பயணம் தொடரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.